திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
தளிர் ப்ரொமோட்டர் வாடிக்கையாளருக்கு அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிறது ஒரு லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 5 சென்ட் அளவுள்ள இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் தோட்டங்கள் நிறைஞ்ச ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. திருப்பூர்லேருந்து தாராபுரம் ரோடு புலிகாளி வளையத்துக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா குப்புச்சிப்பாளையம். குப்புச்சிப்பாளையத்துலேருந்து மெயின் ரோட்லேருந்தே நடந்து போகிற தூரம். இப்போ பஸ் வசதியெல்லாம் வந்ததுன்னா பஸ் விட்டு இறங்கி நடந்து வர தூரத்துலேயே அந்த இடம் இருக்குது. நல்ல இயற்கை எளிமைந்த ஏரியாவாக இருக்குது. கிழக்கு பார்த்த இடம். இந்த இடத்தோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 40க்கு 56 அளவுள்ள இடம். அதனால் ரோடு பேஸ் நிறையாவே கிடைக்கும். இந்த இடத்தோட விலை ஒரு சென்ட்டு 5.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலை குறைச்சி தரதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோடைய தளிர் பதிவு எண் 1685.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.